ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான, அதாவது உதவியாளர், இளநிலை உதவியாளர் பணியிடங்கள் காலியாக உள்ள இடங்களை நிரப்புவதற்கான அரசு ஆணை வந்து இந்த மாதம் 6ஆம் தேதி வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இந்த பணியிடங்கள் நீங்கள் தேர்வுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய நாள் வந்து இந்த மாதம் இறுதியில் 29ஆம் தேதி மாலை 5:45 மணி வரைக்கும் இந்த தேர்வுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். இந்த தேர்வில் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 11ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை வந்து தேர்வு நடக்கிறது. தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நேர்காணல் பார்த்தீங்கன்னா நவம்பர் 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நேர்காணல் நடக்கிறது. மேலும் இந்த தேர்வு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன தகுதி, என்னென்ன தகுதி, அது அடிப்படையில் வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற அந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். மேலும் மாவட்ட வாரியாக எத்தனை காலி பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் தொடர்ச்சியாக காணலாம். வீடியோ முழுமையாக தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பொறுத்தவரை உங்களுக்கு ஏற்கனவே இந்த எக்ஸாம் டேட் எல்லாமே தெரியும் சில நிறைய பேருக்கு. இது தெரியாத நபர்களுக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூட்டுறவு சங்க தேர்வுக்கு தேவையான வினாவிடையை வந்து நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக நான் போஸ்டிங் செய்கிறேன். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கலாம். எழுத்து தேர்வை பொறுத்தவரை அக்டோபர் 11ஆம் தேதி காலை 10 மணி முதல் 1 மணி வரை நடைபெறும். மேலும் இதில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நேர்முக தேர்வு வந்து நவம்பர் மாதம் 12 முதல் 14ஆம் தேதி வரை நேர்முக தேர்வு வந்து வைக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து இதை வந்து நம்ம வந்து இந்த எக்ஸாமில் வந்து விண்ணப்பம் செய்யலாம், அதுக்கான தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் கூட்டுறவு பயிற்சி படித்து இருக்க வேண்டும். பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும் பட்டப்படிப்பிற்கு பதிலாக 15 ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு இராணுவத்தால் வழங்கப்படும் பட்டப்படிப்பு சான்றிதழ் பெற்றுள்ள முன்னாள் இராணுவத்தினர்களும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அவர்கள் பள்ளி இறுதித் தேர்வும் மேல்நிலை கல்வியும் முறையாக பள்ளியில் பயின்று தேர்ச்சி பெற்றுக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பயிற்சி, அதாவது தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி வந்து முடிச்சிருக்கணும். தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி. மேலும் சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் உயர்வு கூட்டுறவு higher diploma in cooperative management பட்டப்படிப்பு படித்தவர்கள் கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறார்கள்.
மேலும் பார்த்தீங்கன்னா வைகுந்த் மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் புனே வழங்கும் முதநிலை வாணிப மேலாண்மை, அதாவது கூட்டுறவு பட்டம் பிகாம் ஹானஸ், கூட்டுறவு எம்காம், கூட்டுறவு எம்ஏ பல்கலைக்கழக மானிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும். கூட்டுறவு முதுநிலை பட்டப்படிப்பு பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு, பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு படித்து கூட்டுறவு பயிற்சியிலிருந்து விலக்கு கோருபவர்கள் கணக்கு பதிவியல், அதாவது புக் கீப்பிங், அப்புறம் வந்து வங்கியியல், பேங்கிங், கூட்டுறவு, அதாவது கோஆப்ரேஷன், தணிக்கை, ஆடிட்டிங் ஆகிய பாடங்களில் படித்து தேர்ச்சி பெற்றுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இல்லையெனில் இவர்கள் கூட்டுறவு பயிற்சியினை வந்து முடித்திருக்க வேண்டும். ஏதாவது ஒரு கூட்டுறவு பயிற்சினை வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். மேலும் பிற விவரங்கள் பார்த்தீங்கன்னா, மற்ற பிற விவரங்கள் பார்த்தீங்கன்னா 2024-25ஆம் ஆண்டில் அஞ்சல் வழி கூட்டுறவு பயிற்சி மற்றும் 2025-26ஆம் ஆண்டில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தில் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் நடத்தப்படும் முழு நேர கூட்டுறவு பயிற்சி பயின்று வரும் மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம். 2024-25 ஆண்டில் 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு பயிற்சி மற்றும் 2025-26ஆம் ஆண்டில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தில் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் நடத்தப்படும் முழு நேர கூட்டுறவு பயிற்சி பயின்று வரும் மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம். இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் இவர்கள் கூட்டுறவு பயிற்சியினை பெற்றுவதற்கான சான்றிதழை வந்து சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனத்திடமிருந்து பெற்று சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் இவர்கள் வந்து கூட்டுறவு பயிற்சியினை பெற்று வருவதற்கான சான்றிதழை சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனத்திடமிருந்து பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் கூட்டுறவு பயிற்சியினை வெற்றிகரமாக படித்து முடித்ததற்கான சான்றிதழை வந்து சமர்ப்பித்த பின்னரே இவர்களுக்கு பணி நியமன ஆணை வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதன் மாதிரி பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் வந்து பள்ளி இறுதி வகுப்பு அல்லது மேல்நிலை படிப்பு அல்லது பட்டப்படிப்பின் போது தமிழ் மொழியை ஒரு பாடமாக படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி பயன்பாட்டில் அடிப்படை அறிவு பெற்றிருக்க வேண்டும் என்று உள்ளிட்ட விவரங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நாலேஜ் இன் கம்ப்யூட்டர் அப்ளைன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மாவட்ட வாரியாக எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை நபர்கள் வந்து காலி பணியிடங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அரியலூர் மாவட்டத்தில் வந்து 28, செங்கல்பட்டில் வந்து 126, சென்னையில் வந்து 194, கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா 190 பணியிடங்கள், கடலூரில் 47 பணியிடங்கள், தருமபுரி வந்து 104 பணியிடங்கள், திண்டுக்கல் வந்து 98 பணியிடங்கள், ஈரோடு வந்து 83 பணியிடங்கள்.
கள்ளக்குறிச்சி வந்து 46 பணியிடங்கள், காஞ்சிபுரம் வந்து 49 பணியிடங்கள், கன்னியாகுமரி 50 பணியிடங்கள், கரூர் வந்து 43 பணியிடங்கள், கிருஷ்ணகிரி 77 பணியிடங்கள், மதுரை வந்து 100 பணியிடங்கள், மயிலாடுதுறை 33, நாகப்பட்டினம் வந்து 18, நாமக்கல் 75, பெரம்பலூர் வந்து 39, புதுக்கோட்டை வந்து 29, ராமநாதபுரம் 32, ராணிப்பேட்டை வந்து 45, சேலம் வந்து 148, சிவகங்கை பார்த்தீங்கன்னா 67 பணியிடங்கள், தென்காசி வந்து 34 பணியிடங்கள், தஞ்சாவூர் பொறுத்தளவில் 93 பணியிடங்கள், தேனி வந்து 31 பணியிடங்கள், நீலகிரி வந்து 50 பணியிடங்கள், தூத்துக்குடி வந்து 90 பணியிடங்கள், திருச்சி 81 பணியிடங்கள், திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா 44 பணியிடங்கள், திருப்பத்தூர் வந்து 41 பணியிடங்கள், திருப்பூர் வந்து 112 பணியிடங்கள், திருவள்ளூர் வந்து 80 பணியிடங்கள், திருவண்ணாமலை வந்து 109 பணியிடங்கள், திருவாரூர் வந்து 39 பணியிடங்கள், வேலூர் வந்து 76 பணியிடங்கள், விழுப்புரம் 44 பணியிடங்கள், விருதுநகர் வந்து 36. மொத்தம் 2581 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இந்த தேர்வுக்கு விண்ணப்ப நீங்கள் வந்து ஞாபகம் வைக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, விண்ணப்ப தொடக்க தேதி வந்து 6/8/2025. அது ஏற்கனவே உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். விண்ணப்பம் செய்ய கடைசி நாள் வந்து 29/8/2025 மாலை 5:45 மணி வரைக்கும். தேர்வு தேதி பார்த்தீங்கன்னா 11/10/2025 காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெறும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நேர்காணல் தேதி வந்து 12/11/2025 முதல் 14/11/2005 வரைன்னு சொல்லி 2 நாள் நேர்காணல் இருக்கிறது. தேர்வில் வந்து விண்ணப்பம் செய்து தேர்வு வெற்றி பெற வாழ்த்துக்கள். மேலும் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக கூட்டுறவு சங்கம் தேர்வுக்கான வினாவிடைகளும் வீடியோ பதிவு செய்கிறேங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக உதவும். மேலும் இதை எப்படி விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.